பார்த்தீங்கன்னா குட்டி apple, குட்டி apple சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 100% பேட்டரிலாம் எங்கும் பெரிய பஸ் உண்டு, ட்ராம் பஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். இது நம்ம ஊராண்டா விடுவோமா? புடுக்கு apple, புடுக்கு சைஸில் இருக்கு. உலகம் தான் இந்த சைஸ் ஃபுல்லாகவே அதுதான். உங்களுக்கு காட்டணும். இந்த இது ஃபுல்லாகவே அந்த பழம்தான். இப்போ நம்ம ஊரில் இலந்த பழம் பார்த்துருக்கீங்களா? இலந்த பழம் மாதிரி தான் இது. இது பாருங்க, இது இங்கே குட்டி apple, இலந்த பழம் மரம் மாதிரியே இருக்குது பாருங்க. எவ்வளோ apple காய்ச்சி தொங்குதுண்டு. எல்லாம் குட்டி குட்டி apple, இலையெல்லாம் உருந்து போயிடுச்சு, apple மட்டும்தான் இருக்குது. இந்த சோப்பா தெரிகிற எல்லாமே apple தாங்க. இது வந்து புடுக்கு apple. நான் தான் சொல்லணும், இது புடுக்கு apple. இங்கே பாருங்க, நிறைய இருக்கு. இப்போ நம்ம ஒரு ரெண்டாவது சாப்பிடாம விடுவோமா? எடுத்து சாப்பிட்ருவோம். கீழே எல்லாம் அவ்வளோ கொட்டி போய் கிடக்கும் பாருங்க. இதுதான் apple, இவ்வளவு குட்டியா மரம் ஃபுல்லாக apple தாங்க இருக்கு. யாருமே இங்கே சாப்பிட்றது இல்லை. நான் இதுக்கு வச்சிருக்க பேர் என்னன்னு சொன்னால் புடுக்கு apple. புடுக்கு சைஸ்லான் இருக்கும். இந்த அப்பிளை பாருங்க, உங்களுக்கு இதே காட்டுறேன் பாருங்க, இதுல இருந்தே காட்டுறேன். இது வந்து புடுக்கு apple, புடுக்கு சைஸில் இருக்கு. இவ்வளோ தான் இந்த சைஸ். இது ஃபுல்லாக நீங்கள் உள்ள ஃபுல்லாக பழம் தான். இந்த பிக்கிறேன், புடைப்போம், புடைப்போம். இங்க பாருங்க, பழ மரத்துக்கெல்லாம் நிற்கிறேன். Apple தான், apple taste தான், அவ்வளோ சுவையாக இருக்குது. மா apple சாப்பிட்றீங்க, மா சத்து இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. இது நல்லா பழுத்துட்டு இந்த பாருங்க. ஆனால் என்ன சைஸ் பாருங்க, சைஸ் தான் சின்னது. நம்ம ஒரு ரெண்டா விடுவோமா இதை? இங்கே மாசத்து அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. இந்த பாருங்க, இந்த மரம் இது ஃபுல்லாகவே அதுதான். உங்களுக்கு காட்டணும். இந்த இது ஃபுல்லாகவே அந்த பழம்தான்.
அவ்வளவு பழம் இருக்கு. மரமே பழமாக தான் இருக்கு. பாருங்க, வெறும் இலையெல்லாம் இல்லை, குளிருக்கு இலை இல்லை. இந்த மரம் ஃபுல்லா ஆப்பிள் தான். அவ்வளோ டேஸ்டா இருக்கு பழம். இது நம்ம ஊராண்டா விடுவோமா? இது ஃபுல்லா பழம் தான். இங்க பாருங்க, எடுத்தாச்சு பாருங்க, அவ்வளவு பழம். பாருங்க, அந்த மரம் ஃபுல்லா இந்த ஆப்பிள் தான். இங்க பாருங்க, நிறைய கீழே விழுந்துருக்கு, நிறைய கொட்டி போயிருக்கு. இந்த மரத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே சிவப்பு சிவப்பா இருக்குது. மரம் ஃபுல்லா ஆப்பிள். அது மாதிரி அங்கேயும் அந்த மரம் இருக்கு. அப்ப குளிருக்கு இலை ஒன்றும் இல்லை, வெறும் இது மட்டும்தான் இருக்கு. இந்த மரத்தை பழத்தை காட்டுறேன். உண்மையில அவ்வளவு டேஸ்டா இருக்கு. ஆனா இவங்க இங்க யாரும் சாப்பிடுறது இல்லை.